Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dyeங்க. ரெண்டே பொருளை வச்சு உங்களுக்கு மாத கணக்கில் முடி வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னா இந்த hair dye நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் வந்து ஊற வச்சுட்டு இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி வார வாரம் டெய்லி அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நீங்கள் மா மந்த்லி ரொம்ப வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இல்லை எங்களுக்கு இப்போ தான் வந்து வெள்ளை முடி ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் வந்து அப்ளை பண்ணாலே போதும். சிம்பிளான ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். கலரும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ரெடியாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா பொருள் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பொருள் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிறதுனால எந்த ஒரு கெமிக்கல் சேர்த்தாமல் herbal hair dye ready பண்ணியிருக்கோம். இப்போது இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த hair dye தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒத்த செம்பருத்தி இலை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணிக்கோங்க. இலைகளை மட்டுமே இந்த குச்சி இல்லாமல் இலைகளை மட்டுமே நல்லா பறிச்சுக்கோங்க. பறித்து இப்போது மண் இல்லாமல் அலசி எடுத்துட்டு இந்த காம்பில் சுத்தமாகவே எடுத்துருங்க. கண்டிப்பாக ஒத்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி இலை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு மாத கணக்கில் உங்கள் முடி வந்து மாதத்தில் ஒரு டைம் வந்து இது யூஸ் பண்ணாலே நல்லா கருமையாக இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது கூடவே நம்ம ஃப்ரெஷ் மருதாணி வந்து சேர்க்க போகிறோங்க. மருதாணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் நல்லா எடுத்து காய வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி வந்து பச்சளையாக தான் இருக்குது. ஓரளவுக்கு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு கைப்பிடி அளவு இந்த மருதாணியை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் புளிப்பான தயிரை சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நல்லா அரைச்சிடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வலு வலுன்னு அரைச்சிருங்க. இதை வந்து நம்ம ஃபில்டரெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
நல்லா சூப்பராக வந்து அரைப்பட்டுருச்சு. இப்போது ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் வச்சிங்க அப்படின்னா அந்த கருப்பு கலர் வந்து நம்மளுக்கு நல்லா அந்த இரும்பு சட்டியில் இருக்கிற அயன் வந்து கிடைக்கிறப்போ நல்ல கலர் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இரும்பு சட்டியில் இதை சேர்த்துக்கோங்க. செம்பருத்தியும் மருதாணியும் நீங்கள் இப்படி வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், பேஸ்ட் மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட அந்த இலை இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா வந்து திப்பு திப்பாக இல்லாமல் நல்லா சைனிங்காக அப்ளை பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். இப்போது இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இதில் லைட்டாக தண்ணி விட்டு இதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, அப்புறம் அப்ளை பண்ண முடியாது, அளவாக. இப்போது இது கூட நெல்லிக்காய் பவுடர். நீங்கள் நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா ரெண்டு நெல்லிக்காயை அந்த விதைகள் எடுத்துகிட்டு இது கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெல்லிக்காய் இருந்ததுன்னா சின்னதாக இருந்தால் ரெண்டு நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம், இல்லை பெருசாக இருந்தால் ஒரு நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எங்களுக்கு வந்து அவுரியில் வந்து இச்சிங் ப்ராப்ளம் வருதுக்கா, அரிப்புத்தன்மை வருது, எங்களுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அவுரி இலை போடவே வேண்டியதில்லை. செம்பருத்தியோடு சேர்த்து நீங்கள் மருதாணியும் நெல்லியும் வந்து சேர்த்து செய்கிறப்ப உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு செம்மையாக கலர் வந்து மாறி வரும், செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அதிசயம்லாம் கிடையாது. இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு கருப்பு தன்மை பண்ணணும் அப்படிங்கிறலாம் இல்லை. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டு ரெடி பண்ணி வைக்கணும். இந்த பொருள் எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. நெல்லிக்காய் பவுடரை கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பச்சை கலரில் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டு வச்சு காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து இது herbal hair dye செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலந்துட்டு இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு இந்த மெத்தடு. ரொம்ப தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இந்த கெட்டி பதத்துக்கு நல்லா நெல்லிக்காய் பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நம்ம இதில் மூடி வச்சிடலாம். இதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த hair dye வந்து அப்ளை பண்ணுறப்ப ட்ரையாக தெரியாது முடி. அதனால் ஒரு ரெண்டு மூணு சொட்டோ வந்து கோகோனட் ஆயில் நல்லா சுத்தமான தேங்காய் அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் போடுறப்போ முடி வந்து வறட்சியாக தெரியாமல் நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஒரு மூணு நாலு சொட்டு தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அதனால் வந்து ஷாம்பு சோப்பெல்லாம் போடணுமான்னு கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக தலை வந்து இதை குளிச்சுட்டு அழுக்கு இல்லாமல் இதை அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் அடுத்த நாள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். hair dye வந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாம்பு சோப்பெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து நம்ம ஓவர் நைட் வந்து நம்ம அப்படியே வைக்கவுங்க. ஓவர் நைட் காலையில் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து பண்ணி வச்சிடணும். இப்போது இந்த கலர் இருக்கிற இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலையில் எடுக்கிறப்ப செம்ம கருப்பாக மாறி இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம காலையில் பார்க்கலாம். இந்த மாதிரி காற்று போகாமல் ஃபுல்லாக ஒரு டைட்டான ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அவரியெல்லாம் கண்டிப்பாக தேவையே இல்லை. அவரி பொடி போடாமையே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சில பேர் அவரி பொடி எங்களுக்கு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் அவரியில் நீங்கள் சேர்த்தா இன்னுமே நல்லா முடி வந்து கருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டும் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணாலும் முடி வந்து நல்லா கருப்பாக மாறும். இப்போ செம்பருத்தியை நம்ம இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். வெயிட் பண்ணலாங்க காலையில் வரைக்கும். பாருங்கள், நம்ம நல்லா ஓவர் நைட் வந்து கலந்து வச்சோம் இல்லையா? இப்போ கலர் வந்து எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு க்ரீன் கலரில் வந்து நம்ம கலந்து வச்சோம். இப்போ பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து கலர் வந்து மாறி இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணி வைக்கிறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தலையில் நம்ம அப்படியே எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதுதான். அரைக்கிறப்ப மட்டும் நல்லா வலுவலு வலுவலுன்னு அரைச்சிருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் அப்ளை பண்ணி குளிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மாத கணக்கில் உங்களுக்கு வந்து முடி நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். எப்போவுமே தலைமுடி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஆயில் இல்லாமல் வச்சுக்கணும். நரைமுடியில் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா முடி வந்து இந்த மாதிரி பள பள பளன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து உங்களுக்கு நல்லா பிடிக்கும். நீங்கள் கையில் அப்ளை பண்ணாலும் சரி, இந்த மாதிரி வந்து வெள்ளை முடியை இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்க, அந்த இந்த உச்சந்தலையில் வந்து அந்த முடி இருக்குது பாருங்கள். லாங் ஹேரெல்லாம் வந்து இருக்காது, அந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேர்க்கால்களை படுற மாதிரி நம்ம எடுத்து அப்ளை கையில் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும், நல்லா கலர் வந்து மாறிடும். இது வந்து நீங்கள் வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் போக போக பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா மாதத்துக்கு ஒரு டைம் வந்து போட்டாலே போதும், நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும், நல்லா கலர் நிற்கும். நான் அந்த உச்சந்தலை இருக்கிறதுனால இந்த இடத்துல அப்ளை பண்ணுறேன். நீங்கள் ஃபுல்லாக hair ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம், நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தாலும் போதும். ரொம்ப நீங்கள் தண்ணி மாதிரி கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து முகத்துலலாம் வடி இருக்க ஆரம்பிச்சிடும். இது எந்த அலர்ஜி இருந்தாலும் இருக்கிறவங்களும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி முன்னாடி வந்து இப்போ இப்போ இந்த இடத்துல நான் அப்ளை பண்ணிட்டு ஃபஸ்ட் அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி கொண்டை போட்டுட்டு அதிகமாக நிறையா பேர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, அக்கா நெத்தியில் வந்து நெத்தியில் காதோரமெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அவங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி முடிச்சுட்டு கொண்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே பாருங்கள், இப்போது இந்த நேரம் இருக்குது அப்படின்னா இப்படி அப்ளை பண்ணுங்கள். ஃபைனலாக முடிச்சுட்டு கடைசியாக கொண்டையும் போட்டுட்டு மறுபடியும் வந்து திக்காக எடுத்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா முடியில் வந்து சொட்டை இல்லாமல் பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இப்போ ஃபைனலாக வந்து டச்சிங் பண்ணி விட்ருங்க. இது வந்து கரெக்டான ஒரு கண்டிஷனில் நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அளவு கலந்திங்கனாவே போதும். அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நீங்கள் டச்சப் பண்ணி விட்டு நல்லா ஒரு மணி நேரங்கிறது ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் நார்மல் தண்ணியில் தான் குளிக்கணும். ஷாம்புலாம் போடணும். நிறையா பேர் கா ஷாம்பு போடலாமா சீக்கா போடலாமான்னு திரும்பவும் கேட்குறீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்காம கண்டிப்பாக hair dye வந்து அப்ளை பண்ணிங்கன்னா சீயக்காய் ஷாம்புலாம் போடக்கூடாது. வெறும் தண்ணியில் நல்லா அலசுங்க. அப்படி அலசுறப்போ நல்லா உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். சோப்பு ஷாம்பெல்லாம் கெமிக்கல் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் hair dye போடுறதே வந்து வேஸ்ட்டு. இந்த மாதிரி வந்து ஃபைனலாக நீங்கள் முன்னாடி வந்து டச் பண்ணி விட்டுட்டிங்கன்னா முடியல நல்லா பிடிச்சிக்கும். முகத்தில் உங்களுக்கு அலர்ஜி மாதிரி படுது அப்படின்னா தேங்காய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் முகத்தில் துடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. தொடச்சிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இப்போ கவர் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. தலையை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா ஊற வச்சுருங்க, எதுவுமே பண்ணாது.
ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து நார்மலான தண்ணியில் அலசி பாருங்கள். முடியும் நல்லா வளரும், நல்லா க்ரோத் ஆகும். கரு கரு கருன்னு இருக்கிற முடியும் நல்லா வெள்ளை முடி வராமல் நல்லா கரு கருன்னு வளரும். இது இளநரைக்கும் முதுநரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து மாதத்தில் ஒரு நாள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.
நிறையா பேர் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், நம்ம அந்த வெள்ளை முடியில் எப்படி அப்ளை பண்ணோம், எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதே மாதிரி அந்த முன்னாடியெல்லாம் இந்த இருந்ததுலையெல்லாம் நல்லா வந்து கரு கருன்னு மாறி இருக்குது. இது நீங்கள் ரெண்டாவது ட்ரிப்பு போடையில் நல்லா சுத்தமாகவே நல்லா முடி வந்து கரு கருன்னு ஆயிரும். அந்த உச்சந்தலையில் எந்த அளவுக்கு வந்து வெள்ளை முடி இருந்துச்சு, எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். முடி அதே மாதிரி வந்து நீங்கள் ஷாம்பு சோப்பெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை, நல்லா நார்மலாக செம்மையாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.